ஹாய், இப்போ நிறைய பேர் வந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, க்ரோர்ஸ் வந்து மணி மேக் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, சாஃப்ட்வேர் பிஸ்னஸில் இருப்பாங்க, எக்ஸ்போர்ட்டில் இருப்பாங்க, ரியல் எஸ்டேட்டில் இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு வந்து க்ரோர்ஸில் மணி மேக் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி பெரிய பிஸ்னஸ், பெரிய இன்வெஸ்ட்மெண்ட், ஒரு பெரிய டீமோட தான் பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லைங்க. இப்போ காட்டேஜ் இண்டஸ்ட்ரின்னு சொல்லுவாங்க, அதாவது சின்ன சின்ன இந்த சிம்பிள் சிம்பிள் ப்ராடக்ட்லாம் விற்றுட்டு அண்ட் நம்மள மாதிரி இருக்கிற ஆளுங்க தான், சிம்பிளான மனுஷங்க கூட வந்து இதிலலாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து க்ரோர்ஸ் லேர்ன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது ஒரு பெரிய ப்ராடக்ட் இல்லைங்க, ஒரு சிம்பிள் ப்ராடக்ட் தான். ஊறுகாவை வச்சு எப்படி வந்து நம்ம க்ரோர்ஸில் பண்ணலாம் அப்படின்ற business idea தான் நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோங்க. ஸோ இதுக்கு நாங்கள் வந்து ஒரு கேஸ் ஸ்டடியுமே பண்ணியிருக்கோம். அண்ட் அது இல்லாமல் உங்களுக்கு வந்து ஹை லெவலில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நாங்கள் வந்து எங்களோட சஜஷன் கொடுக்குறோம். இன்கேஸ் நீங்கள் ஊறுகாய் பிஸ்னஸில் இருக்கீங்க, இல்லை ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க, and zero to one crore எப்படி போகலாம் அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். ஸோ இந்த ஊறுகாய் பிஸ்னஸில் உண்மையாகவே மணி மேக் பண்ண முடியுமா? சரி, நம்ம வந்து ஒரு ரியல் லைஃப் எக்ஸாம்பிளே பார்த்துடலாங்க. இப்போ நம்ம வந்து யூடியூப்ல நிறைய பார்த்துருப்போம், நிறைய பேர் வந்து வீடியோ போட்டிருப்பாங்க தமிழ்நாடு வெர்சஸ் யூபி அப்படின்னு கம்பேர் பண்ணிட்டு. ஸோ நம்ம எல்லாருக்குமே தெரியும் யூபி வந்து தமிழ்நாடோட எவ்வளோ பிஹைண்டில் இருக்குது அப்படின்னு. ஸோ இப்போ வந்து யூபியில் தௌலத்னு ஒரு வில்லேஜ் இருக்குங்க. அந்த வில்லேஜில் கிருஷ்ணா யாதவ்னு ஒரு அம்மா பிறந்திருக்காங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா படிக்கலை அண்ட் ஒரு போர் ஃபேமிலியில் தான் இருக்காங்க. அண்ட் ஆஃப்டர் மேரேஜ் அவங்க வந்து பெல்லன் ஷஹர் அப்படின்ற ஒரு பக்கத்தில் இருக்க ஒரு ஊருக்கு வந்து போயிட்டு இருக்காங்க. ஹஸ்பண்ட் வந்து டிராஃபிக் போலீஸாக வேலை பண்ணியிருக்காரு. ஸோ ஹஸ்பண்டுக்கு வந்து வேலை போயிடுச்சு. அண்ட் அதுக்கப்புறம் அவங்களுக்கு கொஞ்சம் லாஸில் வந்து ஃபேஸ் பண்ணாங்க. அண்ட் ஆஃப்டர் that வந்து ஒரு சின்ன பிஸ்னஸ் அவங்க வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ வெஹிக்கல் ட்ரேடிங் பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. பட் அதுவுமே லாஸில் போனதால் அவங்க கிட்ட இருக்க வீடெல்லாம் கூட விற்கிற ஒரு சுச்சுவேஷன். அதெல்லாம் விற்றுட்டு இந்த அம்மா வந்து கையில் இருக்க ஒரு ஐநூறுரூபாவோட அவங்க குடும்பத்தோட அவங்க அப்பா வந்து டெல்லியில் இருக்காரு. ஸோ டெல்லிக்கு வந்து போயிட்டாங்க. டெல்லியில் போயிட்டுமே வந்து ரெண்டு மாதம் வந்து ஃபுல்லாக ட்ரை பண்ணியிருக்காங்க ஒரு நல்ல வேலை கிடைக்கும் அப்படின்னு. பட் வந்து இவங்க படிக்கல அப்படின்றதால இவங்களுக்கு வந்து ப்ராப்பரான ஜாப் எதுவுமே கிடைக்கல. ஸோ ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் ஷேர் கிராப்பிங்னு வந்து ஒரு கான்செப்ட் இருக்குங்க. ஸோ இப்போ உங்ககிட்ட வந்து லேண்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கல்டிவேட் பண்ணுற ஒரு ஃபார்மிங் லேண்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த லேண்ட் ஓனராக அதை வந்து மற்றவங்ககிட்ட கொடுப்பீங்க. நீங்கள் வந்து கல்டிவேட்டாக பண்ணிக்கோங்க அண்ட் அந்த கிராப்ஸில் வர ஒரு போர்ஷனோட ப்ராஃபிட் வந்து நான் உங்களுக்கு வந்து தரேன் அப்படின்ற மாதிரி ஒரு டீல் போடுவீங்க. ஸோ இது வந்து ஷேர் கிராப்பிங்னு சொல்லுவோம். ஸோ இந்த அம்மா வந்து இந்த ஃபேமிலியோட ஷேர் கிராப்பிங் வந்து பண்ண ஆரம்பிச்சாங்க. அண்ட் இது கொஞ்ச நாள் பண்ணியிருக்காங்க. அந்த ஃபீல்டுலேயே பார்த்தீங்கன்னா அந்த எந்த இடத்துல வந்து இங்கே கல்டிவேட் பண்ணுவாங்களோ அங்கேயே ஒரு சின்ன ரூமில் இவங்க குடும்பத்தில் வந்து ஒரு அஞ்சு பேர் இருக்காங்க. எல்லாருமே அந்த ரூம்லேயே தான் ஸ்டே பண்ணியிருக்காங்க. பயங்கரமாக கஷ்டப்பட்டிருக்காங்க. ஸோ இதில் கூட பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து பெருசாக லாபம் எதுவும் வரல. ஏன்னா இவங்க பண்ணுற வெஜிடபிள்ஸ் இருக்கு இல்லையா, இப்போ டெய்லி வந்து மார்க்கெட்டில் ப்ரைஸ் வந்து ஃப்ளக்சுவேட் ஆகிட்டே இருக்கிறதால இவங்களால காம்பீட் பண்ணி ஒரு ப்ராஃபிட்டபிள் ரேட்டில் வந்து சேல் பண்ண முடியல. ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி சாப்பிட்றதுக்கு வந்து ஒரு காய்கறி கூட இல்லாமல் ஜஸ்ட் ஒரு ரொட்டிலே தான் அவங்க வந்து லைஃப்பை லீட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இதுக்கு நடுவில் தான் இந்த அம்மா கிருஷ்ணா யாதவ் அப்படின்றவங்க ஒரு கோர்ஸ் வந்து அவங்களை என்ரோல் பண்ணிக்கிட்டாங்க. ஊறுகாய் வந்து எப்படி ப்ராப்பராக செய்யுது, art and science of making ஊறுகாய். ஸோ இதுதான் அவங்க வந்து கோர்ஸ் என்ரோல் பண்ணாங்க. இந்த கோர்ஸை ரொம்ப சீரியஸாக அவங்க வந்து எடுத்துட்டாங்க. அந்த அம்மாவே சொல்லியிருக்காங்க, அவங்க வீட்டில் வந்து எல்லாருக்கும் ஊறுகாய் பண்ண தெரியும், அவங்க அம்மாவுக்கு அவங்க பாட்டிக்கு. பட் என்ன அப்படின்னா இப்போ நம்ம வீட்டில் ஊறுகாய் பண்ணுறதுக்கும் நீங்கள் ஆஸ் அ பிஸ்னஸாக பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கும் சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல. ஸோ இவங்களுக்கு வந்து ஆல்ரெடி ஊறுகாய் பண்ண தெரியும். பட் அந்த கோர்ஸில் வந்து போனதால் வந்து என்ன கற்றுக்கிட்டாங்க அப்படின்னா எப்படி ஊறுகாய் வந்து ரொம்ப நாள் வந்து நம்ம ஷெல்ஃப் லைஃப் வந்து எடுத்துகிட்டு வருது, எப்படி அந்த டேஸ்ட்டை வந்து என்ஹான்ஸ் பண்ணுறது. ஸோ இந்த விஷயத்தை அவங்க ரொம்பவே நல்லா கற்றுக்கிட்டாங்க. அவங்களோட லைஃப் சுச்சுவேஷன் இதை வந்து அவங்க ரொம்ப சீரியஸாக எடுக்க வச்சிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவங்க வந்து வீட்டில் குட்டி குட்டியாக ஊறுகாய் வந்து செஞ்சு வச்சு சில சின்ன சின்ன டப்பாவில் போட்டுட்டு அந்த டெல்லியில் வந்து ஒரு சின்ன ஊரில் ஒரு அந்த அளவுக்கு பெருசாக ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு பிஸினஸ் இல்லாத ஒரு சின்ன ரோட்டில் இவங்க வந்து ப்ராடக்ட்டை வச்சுருக்காங்க டேபிள் போட்டு. அந்த டேபிள் வந்து ஊறுகாய் மட்டும் வச்சு சேல் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் பெருசாக கஸ்டமர்ஸ் வரலை. ஸோ நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, வெயில் அடிக்கும் இல்லையா நிறைய அந்த டெல்லி சைட்லலாம். ஸோ அவங்களுக்கு வந்து ரெண்டு எர்த் அண்ட் பாட்ஸ், அதாவது பானை மண் பானையில் தண்ணி வச்சுருக்காங்க, யார் வேணாலும் வந்து ஃப்ரீயாக குடிக்கலாம் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி வந்து தண்ணி குடிக்கிறவங்க கிட்ட இவங்களோட ஊருக்கு வந்து ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு வந்து டேஸ்ட்டு பிடிச்சிருந்தா எங்ககிட்ட வாங்கிக்கோங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அதில் நிறைய பேர் வந்து டேஸ்ட் பண்ணிவிட்டு அது கொஞ்சம் கொஞ்சமாக இவங்க கிட்ட ஆர்டர் போட ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்களுக்கு வந்து ஓரளவுக்கு ப்ராஃபிட் வர ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, இந்த ஊரில் நிறைய எக்ஸிபிஷன்லாம் நடக்கும் பார்த்தீங்களா, நம்ம ஊரில் கூட ரெகுலராக எக்ஸிபிஷன்லாம் நடக்கும். அந்த மாதிரி இடத்துல போயிட்டு இவங்களோட பிராண்டை டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. ஸோ எக்ஸிபிஷனில் போயிட்டு ஒரு சின்ன டேபிள் மாதிரி எடுத்துட்டு அதில் வந்து இவங்க ப்ராடக்ட்ஸை வந்து போட்டு புஷ் பண்ணி பிராண்டிங்கு, ஸோ இதெல்லாம் பண்ணதால் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கவரேஜ் வந்து அதிகமாக ஆக ஆரம்பிச்சது. நிறைய பேர் வந்து இவங்க ப்ராடக்ட்டை ப்ரிஃபர் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ அடுத்த ஃபியூ இயர்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு வந்து டிமாண்ட் இவங்களோட ப்ராடக்ட்டுக்கு பயங்கர அதிகமாக ஆக ஆரம்பிச்சது.
இவங்க அஃபிஷியலி ஸ்ரீ கிருஷ்ணா பிக்கிள்ஸ்ன்ற நேமில் பிஸ்னஸ் லான்ச் பண்ணிட்டாங்க.
இன்றைக்கி அந்த பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஊறுகாய் வெரைட்டியில் ஆரம்பித்தவங்க இன்றைக்கி வந்து இரநூத்தி ஐம்பது ஊறுகாய் வெரைட்டி பண்ணுறாங்க. அண்ட் டெல்லியில் ஒரு அஞ்சு மாடி பில்டிங்கில் இவங்க ஃபேக்ட்ரி ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அது இல்லாமல் அஞ்சு கோடி டேர்ன் ஓவர் பண்ணிகிட்டு இருக்காங்க இயர் பை இயர். ஒவ்வொரு வருஷமும் ஃபைவ் க்ரோர்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு நடுவில் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து நிறைய அவார்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. நேஷனல் கமிஷன் ஃபார் உமன் அப்படின்ற ஒரு ஆர்கனைசேஷன் கிட்ட இருந்து அவுட்ஸ்டாண்டிங் உமன் என்ற ஒரு அவார்டு வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் செரி அந்த கேக் மாதிரி பிரைம் மினிஸ்டர் கிட்டே டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் ஒரு ப்ரெஸ்டீஜியஸ் அவார்டும் வாங்கியிருக்காங்க, என்ஜி ரங்கா ஃபார்மர் அவார்டு அப்படின்னு. ஸோ இது பார்த்தீங்கன்னா அந்த செக்டாரில் ஒரு one of the most prestigious award P M கையிலேருந்தே வாங்கியிருக்காங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இவங்க யூபியில் ஒரு சின்ன கிராமத்தில் பிறந்திருக்காங்க. இன்னைக்கு டெல்லியில் அஞ்சு கோடி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அஞ்சு மாடியில் ஃபேக்ட்ரி பண்ணுறாங்க. பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி கையிலேருந்து அவார்டு வாங்கியிருக்காங்க. ஸோ அவங்களோட வளர்ச்சி பார்த்தீங்கல்ல, இதுக்கு வந்து அவங்க பெருசாக இன்னோவேட் பண்ணலை, சாஃப்ட்வேரில் போல, ரியல் எஸ்டேட்டில் போல, அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு வேலை, அந்த ஒரு வேலையை பயங்கரமாக கவனித்து உருப்படியாக பண்ணாங்க. இதுதான் அவங்க பிஸ்னஸோட சக்ஸஸ் மந்த்ரா. சரிங்க. ஸோ அவங்க எப்படி வந்து இந்த மாதிரி சக்ஸஸ் ஆயிருக்காங்கன்னு பார்த்துருக்கோம் இல்லையா. இப்போ நீங்கள் வந்து இன்கேஸ் ஊறுகாய் பிஸ்னஸ் பண்ண போறீங்க அப்படின்னாலும், ஸோ இது வந்து நான் வந்து not only for ஊறுகாய் அண்ட் சிம்பிளாக இருக்குமே வந்து நாங்கள் ஊறுகாய் எடுத்துக்கிட்டோம். Because இந்தியாவில் வந்து எல்லா இடத்துலையுமே சாப்பிட்றாங்க, எல்லா இடத்துலையும் இதுக்கு வந்து ஃபேன் பேஸ் ரெகுலர் கன்சூமர்ஸ் இருக்காங்க. ஸோ இப்போ ஊறுகாய் மட்டும் இல்லைங்க, நீங்கள் பருப்பொடி, மிளகா பொடி இந்த மாதிரி ஐட்டம்லாம் கூட நீங்கள் வந்து தாராளமாக பண்ணி இதே கான்செப்ட்டில் பண்ணலாம். ஸோ இப்போ நம்ம வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி உங்கள் ப்ராடக்ட்டை மார்க்கெட்டில் எடுத்துகிட்டு போகிறது, எப்படி ஸ்கேல் பண்ணுறதுன்னு நம்ம பார்த்துடலாம். ஸோ ஸ்டெப் ஒன்னுங்க, ப்ராடக்ட் பொசிஷனிங். ஸோ இன்றைக்கி வந்து மார்க்கெட்டில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, நிறைய காம்படிஷன் இருக்குது, நம்ம வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒத்துக்கணும். உங்களுக்கு வந்து ஊறுகாய் பொறுத்த வரைக்கும் பக்கத்தில் இருக்க ஒரு பொட்டி கடையில் போனாலும் கிடைக்கும், ஒரு மல்லிகை கடை, ஒரு பெரிய கிராசரி கடை, ஆன்லைனில் பத்து நிமிஷத்தில் வர டெலிவரி ஆப், எங்கே வேணாலும் உங்களுக்கு வந்து ஊறுகாய் கிடைச்சிடும். இதில் வந்து இன்கேஸ் நீங்கள் ஊறுகாய் பிஸ்னஸ் ஆரம்பிக்க போறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஏதாவது ஒரு யூஎஸ்பி, உங்களோட ப்ராடக்ட்டுக்குன்னு ஒரு யூனிக்னஸ் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வரணும். அந்த யூனிக்னஸ் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இது வரைக்கும் மார்க்கெட்டில் யாரும் பண்ணாத வெரைட்டியில் இருக்கலாம், இல்லை வந்து இந்த பேஷண்ட்ஸ் மட்டுமே டார்கெட் பண்ணுற மாதிரி. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பிபி பேஷண்ட்ஸ் இருக்க நிறைய பேர் வந்து ஊறுகாய் டச் பண்ண மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு பிபி பேஷண்ட்டுக்குமே பிபி ஸ்பைக் ஆகாத மாதிரியான ஒரு ஊறுகாய் பண்ண முடிஞ்சா அது நீங்கள் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு வந்து ஆர்கானிக்காக கல்டிவேட் பண்ண தெரியும், நீங்கள் ஊறுகாயில் போடுற எல்லா இன்க்ரீடியன்ஸும் உங்களுக்கு வந்து ஆர்கானிக்காகவே மேக் பண்ண தெரியும் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த மாதிரியுமே பண்ணலாம். ஸோ ஸ்டெப் பண்ணுங்க, நீங்கள் என்ன ப்ராடக்ட் பண்ண போறீங்க அதில் ஸ்ட்ராங்காக இருங்க, ஒரு யூஎஸ்பி கிரியேட் பண்ணுங்க, உங்களோட பிராண்ட் பொசிஷன் கிரியேட் பண்ணுங்க. இப்போ கஸ்டமர் வந்து நிறைய பேர் வந்து இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா எல்லாருக்குமே இன்றைக்கி வந்து டிஸ்போசபிள் இன்கம் வந்து அதிகமாக இருக்குது. நீங்கள் சென்னையிலே பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் இல்லாமல் யாருமே பெருசாக வேலை செய்கிறது கிடையாது. ஸோ எல்லாருக்குமே ஒரு ப்ராடக்ட் வந்து கன்சியூம் பண்ணுறாங்க அப்படின்னா அது கொஞ்சம் பெட்டராக இருந்தால் எக்ஸ்ட்ரா பே பண்ணி கன்சியூம் பண்ணலாம் அப்படின்ற ஒரு நிலைமையில நிறைய பேர் வந்து இன்றைக்கி வந்துட்டாங்க. And people are waiting for right products. இப்போ நீங்கள் நிறைய ஆஃப்லைட்டில் வந்து இந்தியாவில் ரிசர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய புது புது ப்ராடக்ட்ஸ், அதாவது ஒரு டென் இயர்ஸ் ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி இல்லாத products, protein bar, protein chocolate, இந்த மாதிரி ஏகப்பட்ட ப்ராடக்ட்ஸ் வந்து லான்ச் ஆயிருக்கு. ஸோ நீங்கள் உங்கள் ஊறுகாயில் வந்து ஒரு யூனிக்னஸ் கிரியேட் பண்ணுங்க. அந்த யூனிக்னஸ் மூலியமா கஸ்டமருக்கு வந்து இது வந்து மற்ற ஊறுகாய் மாதிரி இல்லை, இதை சம்திங் ஏதோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்ற ஒரு புரிதலை நம்ம எடுத்துகிட்டு வரணும். அதுக்கு உங்கள் ப்ராடக்ட் ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஸ்டெப் டூ, இப்போ இது வந்து ஃபுட் இண்டஸ்ட்ரின்றதால இதுக்கு ஒரு சில லைசன்ஸ் எல்லாமே இருக்குது. அந்த லைசன்ஸ் எல்லாமே நீங்கள் அக்வயர் பண்ணிவிடுங்க. அது இல்லாமல் இப்போ நீங்கள் வந்து பொசிஷனிங் பண்ணி பெருசாக ஸ்கேல் பண்ண போறீங்க இல்லையா, நீங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கவங்க கிட்ட வந்து சின்னதாக விற்று சின்னதாக சம்பாதிக்க போகிறது இல்லை, உங்கள் மைண்ட் செட்டு ஸ்கேல் பண்ணலான்னு இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி பிராண்டை பில்ட் பண்ணுங்க, உங்கள் பேக்கேஜிங் வந்து அதுக்கேற்ற மாதிரி போடுங்க, என்னென்ன ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் என்னென்ன லைசன்ஸ் தேவைப்படுதோ இது எல்லாமே கவர் பண்ணிடுங்க. ஸ்டெப் த்ரீங்க, ஓகே இப்போ வந்து நம்மளோட ப்ராடக்ட்டோட பிராண்ட் பொசிஷனிங் முடிஞ்சிடுச்சு, யூஎஸ்பி என்னன்னு கண்டுபிடிச்சிட்டீங்க, அந்த ப்ராடக்ட் வந்து லைசன்ஸ்லாம் வாங்கிட்டு ஒரு ப்ராப்பர் ஃபினிஷ்டு ப்ராடக்டாக ரெடி பண்ணிட்டீங்க. இப்போ நெக்ஸ்ட் நம்ம வந்து சேல் பண்ண ஆரம்பிக்கணும் இல்லையா. இப்போ நீங்கள் சேல் பண்ணுறதுக்கு டு ஸ்டார்ட் ஈஸி, நீங்கள் வந்து எடுத்தோடனே ஆஃப்லைன் ஸ்டோர்லாம் கொடுக்கணும் அப்படின்ற நீடு கிடையாது. நீங்கள் ஆன்லைன்ல இருந்து ப்ராடக்ட்டை போட்டு சேல் பண்ண ஆரம்பிக்கலாம். அமேசான் மாதிரி பிளாட்ஃபார்மில் போடலாம், இன்ஸ்டாகிராம் மாதிரியான பிளாட்ஃபார்மில் போடலாம், இல்லை உங்ககிட்ட ஓன் வெப்சைட் இருக்குது, மொபைல் அப்ளிகேஷன் இருக்குன்னா அதில் வந்து நீங்கள் இந்த ப்ராடக்ட்லாம் போட்டு டிஸ்பிளே பண்ணி சேல் எடுக்க ஆரம்பிச்சிடலாம். இதெல்லாம் நீங்கள் போடும் போதே உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு சேல் வந்து வர ஆரம்பிச்சிடும். ஸ்டெப் ஃபோருங்க, இப்போ நம்ம வந்து எப்படி அமேசானில் இல்லை உங்கள் ஓன் வெப்சைட்லாம் போட்டு ப்ராடக்ட்டை சேல் பண்ணுறதுன்னு பார்த்தோம். ஸோ இந்த சேல்ஸ் ஆரம்பிச்ச உடனே உங்களுக்கு வந்து ரெகுலராக ஒரு மூவ்மெண்ட் வந்து இருக்கும். பட் உங்களுக்கு வந்து ஸ்கேல் வேணும் அப்படின்னா நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபர்ட்ஸ் வந்து போடுற மாதிரி இருக்கும். ஸோ என்னோட சஜஷன் வந்து என்ன அப்படின்னா இதுக்கான ஒரு பிராண்ட் ஸ்டோரி ரெடி பண்ணும். ஸோ இந்த பிராண்ட் வந்து நீங்கள் யூனிக்னஸ்லாம் கிரியேட் பண்ணிட்டீங்க, பட் அதுக்கான ஒரு ஸ்கிரிப்ட் ஒரு ஸ்டோரி வந்து நீங்கள் ரெடி பண்ணுங்க. அந்த ஸ்டோரியை கன்சிஸ்டண்ட்டாக எங்கெங்கே சொல்ல முடியுமோ அங்கங்கே அந்த ஸ்டோரி வந்து சொல்லுங்கள். இப்போ நான் சொன்ன இந்த ஸ்டோரி இருக்குல்ல, அந்த கிருஷ்ணா யாதவ்ன்ற ஒரு அம்மா யூபியில் வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு, இன்னைக்கு வந்து நீங்கள் எந்த வெப்சைட்டில் போய் ஓப்பன் பண்ணாலும் அந்த அம்மாவோட கதை இருக்கும். ஸோ அந்த அம்மா கதை கூடியே அவங்களோட ப்ராடக்ட்டும் பாப்புலரைஸ் ஆகிட்டு இருக்கு இல்லையா. ஸோ அந்த அஞ்சு கோடி பிஸ்னஸ்ன்றது இன்னமும் அவங்களுக்கு வந்து மேலே தான் போகும். ஸோ உங்களோட ப்ராடக்ட்டுக்கு என்ன கதை, அந்த கதைக்கு என்ன யூனிக்னஸ் இருக்குது, அதுக்கு என்ன மீனிங் இருக்குன்றது உங்களுக்கு தான் தெரியும். ஸோ அது ஓரியன்டாக ஒரு ஸ்டோரி பில்டு பண்ணுங்கள். அண்ட் ஃபோட்டோஸ் எல்லாமே நல்லா எடுத்து வச்சுக்கோங்க ப்ராடக்ட்டுக்கு.
And again coming back to step four. So இப்போ நீங்கள் வந்து டிஸ்ட்ரிபியூஷன் நார்மலாக பண்ணால் மட்டும் போகாது, என்ஹான்ஸ்டு டிஸ்ட்ரிபியூஷன் வந்து உங்களுக்கு தேவைப்படுதுங்க. ஸோ இதுக்கு நாங்கள் கொடுக்குற சஜஷன் reseller மெத்தடில். உங்களுக்கு எங்கள் வீடியோ வந்து நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும், நாங்கள் வந்து ரீசெல்லிங் பிஸ்னஸில் எந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட்டாக இருக்கும், அதோட பொட்டன்ஷியல் வந்து என்ன இருக்குது அப்படின்றது உங்களுக்கு வந்து நல்லா அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும். ஸோ இப்போ நீங்கள் ரீசெலர்ஸோட ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து எப்படின்னா ஒரு டெய்லி வந்து ஒரு நூறு ரீசெலர்ஸ் மட்டுமே ஆர்டர் தர ஆரம்பிக்கிறாங்க. உங்கள் ப்ராடக்ட் பிடிச்சிருக்கு அண்ட் உங்களுக்கு வந்து ஆர்டர் தராங்கன்னா நீங்கள் டே டு டே வந்து அட்வர்டைஸ்மெண்ட் வந்து புதுசாக பண்ணணும்னு அவசியமே இல்லை. அந்தந்த ரீசெலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட கமிஷனுக்காக உங்களுக்கு வந்து ஆர்டர் தர போகிறாங்க. ஸோ நீங்கள் வந்து நல்லா ஒர்க் பண்ணுற ஒரு நூறு reseller இவங்களை மட்டும் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ரீசெலர்ஸ் ஏன் வந்து உங்கள் ப்ராடக்ட்டை விற்கணும்? இப்போ ரீசெலர்ன்றவங்க கையில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பெருசாக இல்லாமல் நான் வீட்டிலேருந்தே சம்பாதிக்கிறேன்ற ஒரு ஐடியாவில் இருக்கவங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஆளுங்களுக்கு நல்ல ப்ராடக்ட் என்ன இருக்குன்னு பார்ப்பாங்க. அந்த ப்ராடக்ட் நல்லா இருந்துச்சுன்னா அவங்க சர்க்கிளில் மேலே ஒரு ஐம்பதோ அறுபது ரூபாய் வச்சுட்டு அவங்க சர்க்கிளில் சேல் பண்ணுவாங்க. ஸோ உங்கள் ப்ராடக்ட் நல்லா இருக்குது, உங்கள் சர்வீஸ் நல்லா இருக்குது அண்ட் நீங்கள் நல்ல ஒரு ப்ரைஸ் மார்ஜின் வந்து ரீசெலருக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா இவங்களே பார்த்தீங்கன்னா அவங்க சர்க்கிள் வந்து உங்கள் ப்ராடக்ட்டை சேல் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்துக்கோங்களேன், நீங்கள் வந்து டேரெக்டாக ஆன்லைனில் சேல் பண்ணாலோ இல்லை கடையில் போனாலுமே உங்களால் வந்து ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் வரைக்கும் தான் ட்ராவல் பண்ண முடியும். பட் நீங்கள் reseller மெத்தடில் போயிட்டீங்க, நூறு reseller விட்டுருங்க, ஒரு நல்ல ஆயிரம் ரீசெலர்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்தியா ஃபுல்லாக அந்தந்த கிராமத்தில் இருக்காங்க, சிட்டியில் இருக்காங்க. இப்போ அவங்களுக்குன்னு அக்கம் பக்கத்தில் ஃபேமிலி இருப்பாங்க, தெரிஞ்சவங்க இருப்பாங்க, நெய்பர்ஸ் இருப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க இல்லையா? இப்போ வந்து ஒவ்வொரு ரீசெலருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு நூறு பேர் அவங்க அக்கௌண்ட்டில் தெரிஞ்சிருக்கும். அவங்க கான்டாக்டில் ஒரு நூறு பேர் இருக்காங்க. வாட்ஸ்அப்பில் உங்கள் ப்ராடக்ட்டை ஸ்டேட்டஸாக போடுவாங்க, அவங்க வாட்ஸ்அப் குரூப்பில் உங்கள் ப்ராடக்ட்டை ஷேர் பண்ணுவாங்க. ஸோ ஒரு ஆயிரம் ரீசெலரு அவங்க கையில் ஒரு நூறு நூறு கான்டாக்ட் இருக்குது. அந்த நூறு பேருக்கு மட்டுமே உங்கள் ப்ராடக்ட்டை விற்றா கூட உங்களுக்கு வந்து ஒரு லட்சம் பேரை வந்து ரீச் பண்ண முடியும் த்ரூ ரீசெலர்ஸ். ஸோ இந்த reseller பிஸ்னஸ் மாடல் வந்து இக்னோர் பண்ணிடாதீங்க. நீங்கள் இந்த ஸ்டெப்ஸ் மற்ற ஸ்டெப் எல்லாம் பண்ணிட்டு டெஃபினட்டாக இதுலேயே நீங்கள் வந்து உங்கள் ப்ராடக்ட்டை புஷ் பண்ணுங்கள். ஸோ நான் சொன்ன மாதிரி ஜஸ்ட் ஒரு ஆயிரம் ரீசெலர்ஸ் உங்களுக்கு வந்தாலே உங்கள் ஸ்கேல் வந்து வேற லெவல் நாங்கள் கொடுத்துருவாங்க. அண்ட் அது மட்டும் இல்லைங்க, இன்கேஸ் உங்களுக்கு வந்து இது எப்படி பண்ணணும் அப்படின்னு தெரியல, நாங்கள் வந்து பாப் ஸ்டோர்லேயே தனியாக அந்த ரீசெலர்ஸும் நாங்கள் வந்து கனெக்ட் பண்ணி தரோம். ஸோ உங்களுக்கு வந்து நாங்கள் ஒரு five thousand plus direct resellers கொடுக்குறோம். இன்கேஸ் உங்களுக்கு வந்து நீடடாக இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், எங்கள் எக்ஸிக்யூட்டிவ் வந்து உங்களுக்கு கால் பேக் பண்ணுவாங்க. ஒரு சின்ன ப்ரோ டிப்புங்க, நீங்கள் அந்த ரீசெலர்ஸோட ஒர்க் பண்ணுறீங்க இல்லையா, இப்போ நிறைய ரீசெலர்ஸ் வந்து என்ன விரும்புகிறாங்கன்னா அவங்க பிராண்ட்லேயே ஒரு ப்ராடக்ட்டை சேல் பண்ணணும் அப்படின்ற மாதிரி விரும்புகிறாங்க. ஸோ இப்போ நீங்கள் வந்து ஃபுட் ப்ராடக்ட்டில் இருக்கிறதால அதுக்குன்னு சில லைசன்ஸ்லாம் இருக்குது. நீங்கள் அவங்க நேமில் ப்ராடக்ட் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ண போகிறீங்க அப்படின்னா அவங்க நேமில் வந்து நீங்கள் ஒரு குறிப்பிட்ட எம்ஓக்யூ வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணி ரெடியாக வச்சிருக்கணும். அந்த மாதிரி ஓகே அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரியே பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்கள் சேல்ஸ் வந்து இன்னுமே இவங்க வந்து அதிகமாக கொடுப்பாங்க. ஒரு நூறு பேருக்கு வந்து இந்த மாதிரி வந்து பிராண்டிங் கான்செப்ட்டில் ஒர்க் பண்ணி கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நூறு பிராண்ட் ஓனர்ஸ் வந்து உங்ககிட்ட வந்து ப்ராடக்ட்டை பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. ரெகுலராக அவங்க ப்ராடக்ட் அவங்க வந்து புஷ் பண்ணி மார்க்கெட்டிங் பண்ணுவாங்க, அவங்க ப்ராடக்ட் அவங்க வந்து பொசிஷனிங் பண்ணுவாங்க. அண்ட் இந்த சேல்ஸ் எல்லாமே எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட தான் வரும். ஸோ நான் சொன்ன மாதிரி வருஷத்துக்கு உங்களுக்கு வந்து இந்த ரீசெலர்ஸ் மூலியமே வந்து ஸ்டார்டிங் டு ஸ்டார்ட் ஆஃப் வந்து ஒரு லட்சம் ஆர்டர் வருது. இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போக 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 உங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு லட்சமோ இல்லை ஒரு பத்து லட்சம் ஆர்டர்ஸோ வருதுன்னு வச்சுக்கோங்க. உங்களோட ஊறுகாயோட ரேட் வந்து ஒரு நூற்றி ஐம்பது ரூபான்னு வச்சுக்கோங்க. ஒரு பத்து லட்சம் ஆர்டர்ஸ் வருதுன்னா உங்களுக்கு வந்து இவ்வளோ ஒரு பதினஞ்சு கோடி ரூபான்றது நீங்கள் வந்து இயர்லி பார்க்க ஆரம்பிச்சிடுவீங்க. பட் அவ்வளோ எக்ஸஜரேட்டடாக வேணாம் நமக்கு. ஒரு லட்சம் ஆர்டர்ஸ்னு வச்சுக்கோங்களேன், அதுலேயே வந்து உங்களுக்கு வந்து ஒன்றரை கோடி நீங்கள் ஈஸிலி டார்கெட் அச்சீவ் பண்ணிடுவீங்க. ஸோ இதுதான் நாங்கள் சொன்னது from zero rupees to one crore rupees. இந்த ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். நாங்கள் ஹை லெவலில் தான் சொல்லியிருக்கோம். உங்களுக்கு வந்து இன் டீட்டெயிலாக இது தேவைப்படுது, யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் டெஃபினட்டாக இன்னும் இதை பற்றி டீட்டெயில்டாக நம்ம அனலைசிஸ் பண்ணலாம். ஸோ இன்கேஸ் இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். சேனல் இப்போ தான் வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். எனி கொஸ்டின்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். So thank you.